நல்லா தைக்குதா மிஷினு?
சூப்பராக இருக்குங்க. பெடலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக இருக்குது. நம்ம பழைய மிஷினில் எல்லாம் தைச்சா எப்படி ஃப்ரீயாக ஓடும் அந்த மாதிரி இருக்குது. நல்லா இருக்குது தைக்கிறதுக்கு. தையலும் சூப்பராக இருக்குது.
நான் எதிர்காலத்தை பற்றி ரொம்ப பயந்துக்கிட்டு இருந்தேன். இப்போ வந்து தையல் மிஷின் வாங்கி கொடுத்துருக்காங்க. இதில் வரதை வச்சு பிள்ளைகளையும் படிக்க வச்சுக்குவேன், என் குடும்பத்தையும் பார்த்துக்குவேன். ரொம்ப நன்றி.
பெடல்லாம் கொண்டு போய் செட் பண்ணி கொடுத்துடலாம். போ.
மிஷினெல்லாம் செட் பண்ணிடலாம்.
என்ன சின்ன மிஷினா பெரிய மிஷினா?
பெருசு தம்பி, இதே மெரிட்டு 100 ஆனந்தி.
பிடிச்சிங்க.
பேக்கிங்கெல்லாம் பிரித்து எடுத்துக்கலாம். போ.
பாக்ஸை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, மிஷினுக்கு உள்ளது அப்படியே எல்லாமே செட்டாக இருக்குது.
சரியான வெயிட்டாக இருக்குமா?
வெயிட் இருக்கு. கீழே பிடிங்க, அதை எடுத்து விடுங்க. தூக்கம் தான் கஷ்டமாக இருக்கும்.
ஏன்னா ஆடியன்ஸ் எல்லாம் பாரு பல்காக இருக்கெல்லாம்.
எல்லாம் பார்க்குறாங்க.
எல்லாமே செட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற இந்த தங்கச்சிக்கு வந்து தைய மிஷின் வாங்கி கொடுத்துருக்காங்க. இதை வாங்கி கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்காவை சேர்ந்த நந்தகுமார் சோபனா, மகன் பிரணவ், மகள் சஞ்சனா. இவங்கெல்லாம் சேர்ந்து தான் இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இந்த தங்கச்சியை அவங்க பிள்ளைங்க ரெண்டு பிள்ளைங்களையும் வச்சுக்கிட்டு இந்த தங்கச்சி ரொம்ப கஷ்டப்படுறாங்க, வீட்டுக்காரவங்க இல்லாம. இப்போ இவங்களுக்கு தான் வந்து தைய மிஷின் வாங்கி கொடுத்துருக்குறாங்க. போன வாரம் வந்து வீடு கட்டி கொடுத்தோம். வீடு கட்டி கொடுத்தவங்களே தான் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கஷ்டத்தை சொல்லி அழுதாங்க. எனக்கு வந்து ஒன்றும் வருமானம் இல்லை, ரெண்டு பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு ரொம்ப கஷ்டப்படுறேன், எனக்கு ஏதாச்சும் ஒரு தைய மிஷின் வாங்கி கொடுத்தா அதை வச்சு நான் ஏதோ என் பொழப்ப ஓட்டுவேன் அப்படின்னு சொல்லி வீடியோவில் ரொம்ப அழுதாங்க. அதை பார்த்துட்டு அந்த வீடு கட்டி கொடுத்த அக்காவே பார்த்தீங்கன்னா இந்த தங்கச்சியோட கஷ்டத்தை பார்த்துட்டு அழகான தைய மிஷின் வாங்கி கொடுத்துருக்காங்க அவங்களோட வாழ்க்கை தரத்துக்கு. அமெரிக்காவை சேர்ந்த நந்தகுமார் சோபனா அவங்களுக்கு அவங்க குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கு கடவுளை நீண்ட ஆயுளை கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டுகிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
வீடு இல்லாமல் ரொம்ப மழை தண்ணியில் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தேன். வீடு கட்டி கொடுத்து நந்தகுமார் சோபனா அவருங்க வந்து எனக்கு வீடு கட்டி கொடுத்தாங்க. இப்போ நான் ரொம்ப வருமானத்துக்கு ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் எனக்கு ஒரு தையல் மிஷின் வாங்கி கொடுத்துருக்காங்க. அதை வச்சுக்கிட்டு ஏதோ என் குடும்பத்தை நான் கவுந்து பண்ணிக்கிட்டு இருப்பேன். இனிமேல் உயிர் இருக்கிற வரைக்கும் நந்தகுமார் சோபனா அவர்களை நான் மறக்க மாட்டேன். தையல் மிஷினை வச்சு தைச்சி அதில் வர வருமானத்தில் என் பிள்ளைங்களையும் பார்த்துக்கிட்டு நானும் என்னை பார்த்து
என்னம்மா அந்த பிள்ளைகளை வச்சுக்கிட்டு இந்த அக்கா ரொம்ப கஷ்டம் படுதா தங்கச்சி?
ரொம்ப கஷ்டம் தான் படுறாங்க.
ம்
ரொம்ப ரெண்டு பிள்ளைங்களையும் சின்ன வயசுலேயே விட்டுட்டு செத்துட்டாங்க.
ம்
ரொம்ப கஷ்டப்பட்டு அதை வச்சுக்கிட்டு தான் குடும்பம் பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. வீடே இல்லாமல் இந்த வீட்டை வச்சு கட்டி கொடுத்தாங்க. இப்போ அதுக்கு பிற்பாடு இந்த தையல் மிஷின் வாங்கி கொடுத்துருக்குறாங்க. அந்த பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு அது கஷ்டப்பட்டுக்கிட்டு அதை வச்சு ஓட்டிக்கிட்டு அதை வச்சு அந்த பிள்ளைங்களையும் படிக்க வச்சுக்கிட்டு அதுவும் சாப்பாடு செலவு பண்ணிக்கிட்டு அதை ஏதோ அதை வச்சு அது ஓட்டணும் அந்த பிள்ளை, அவ்வளோதான்.
சரிம்மா. அது கஷ்டத்தை பார்த்து தான் நம்ம வீடு கட்டி கொடுத்து நாங்கள் வீடு கட்டி கொடுத்தது வீடியோ போட்டிருந்தோம்மா.
வாங்கி கொடுத்தாங்க. ம்
அந்த வீடு கட்டி கொடுத்தவங்கள இவ்வளோ கஷ்டத்தில் அந்த பிள்ளைகளை வச்சுக்கிட்டு இருக்குன்னு சொல்லி அதோட வாழ்வாதாரத்துக்கு அந்த பிள்ளைங்களை ரெண்டையும் படிக்க வச்சுட்டு அந்த பொண்ணோட வாழ்வாதாரத்துக்கு ரொம்ப சின்ன பிள்ளையா இருக்குன்னு சொல்லி தான் அந்த வீடு கட்டி கொடுத்தாங்க பாருங்க நந்தகுமார் சோபனா அவங்களே தையல் மிஷின் வாங்கி கொடுத்துருக்காங்க அந்த பிள்ளைக்கு வருமானத்துக்கு.
ஆமாம், வாங்கி கொடுத்துக்குறாங்க. ம் ம்
இதை வச்சு இதில் வர வருமானத்தை வச்சு இந்த பிள்ளைகளையும் படிக்க வச்சுக்கிட்டு அந்த குடும்பத்தையும் பார்த்துக்கிட்டு குடும்பத்தரத்தையும். இப்போ ஆனந்தி வந்து ஸ்டார்ட் பண்ணி வைக்க போகுது புது மிஷினில் ஃபஸ்ட்டு.
தம்பில நான் எல்லாம் உங்களுக்கு ஒரு மாதத்துக்கு ஃப்ரீடா. ஆ
ஏய், நாளையிலேருந்து ஸ்கூல் துணியெல்லாம் கொண்டாந்து வச்சு காஞ்சா
நல்ல மிஷின் தான், இப்போ யூஸான மிஷின் தான் அவளுக்கு.
நல்லா தைக்குதா மிஷினு?
சூப்பராக இருக்குங்க. பெடலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக இருக்குது. நம்ம பழைய மிஷினில் எல்லாம் தைச்சா எப்படி ஃப்ரீயாக ஓடும் அந்த மாதிரி இருக்குது. நல்லா இருக்குது தைக்கிறதுக்கு. தையலும் சூப்பராக இருக்குது.
ஐயா நல்லா நெருக்க இருக்கு ஆனந்தி.
இங்கே பாருங்க, இப்படி பார்த்தா தான் தெரியும் தையல். பாருங்க எந்த அளவுக்கு நல்லா நெருக்க இருக்குது பாருங்க. உள்ளே வந்து வெள்ளை நூல், மேலே வந்து சிவப்பு நூல் போட்டிருக்கிறோம். நல்லா இருக்குது தையலெல்லாம். மிஷினும் தைக்கிறதுக்கு சூப்பராக இருக்குது. இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற இந்த தங்கச்சிக்கு வந்து அழகான மிஷின் வாங்கி கொடுத்துருக்குறாங்க. இதை வாங்கி கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்காவை சேர்ந்த நந்தகுமார் சோபனா அவங்க குடும்பம் தான் வந்து இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற இந்த தங்கச்சிக்கு அவங்க ரெண்டு பிள்ளைங்களுக்கு வந்து அழகான மிஷின் வாங்கி கொடுத்துருக்குறாங்க. அமெரிக்காவை சேர்ந்த நந்தகுமார் சோபனா அவங்களுக்கு அவங்க குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுளை கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கும். நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டிக்கிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனலின் சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
நான் எதிர்காலத்தை பற்றி ரொம்ப பயந்துக்கிட்டு இருந்தேன். இப்போ வந்து தையல் மிஷின் வாங்கி கொடுத்துருக்காங்க. இதில் வரதை வச்சு பிள்ளைகளையும் படிக்க வச்சுக்குவேன், என் குடும்பத்தையும் பார்த்துக்குவேன். ரொம்ப நன்றி.
இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்தி சொன்னது மாதிரியே மறக்காம செஞ்சிருங்க.
ஆனந்தி சொன்னது மாதிரியே செஞ்சுருங்க.